குருவாழ்க, குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண இருப்பது 2026 புத்தாண்டு வரப்போகிறது. இந்த புத்தாண்டில் என்ன நடக்கப் போகிறது, என்னென்ன பலன் கிடைக்கப் போகிறது, ஒரு பொதுவான ஒரு பொது பலனை நாம் காண்போம். இந்த 2026 நமக்கு சாதனையா சோதனையா என்று பார்த்தோம்னாக்கா நமக்கு சாதனை தான் என்று சொல்ல வேண்டும். சாதனை படைக்கவே 2026 ஒரு அற்புதமான ஆண்டாக வருகிறது. அதனால் 2025இல் 4 கிரக பயிற்சி வீடுகள் இடம் பயிற்சி மாறின. குரு, சனி, ராகு, கேது அவரவர்கள் தாம் இருக்க வீட்டை மாற்றிக்கொண்டனர். அதனால் ஆஹா ஓஹோ அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் பிரமாதமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்ல ஜோதிடர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறீங்க. அது ஒன்றுமே நடக்கலைன்னு தான் ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் வருகிற 2020 ஆண்டு அப்படி இல்லை. நீங்கள் ஒரு சாதனையாளராக சாதிக்கப் போகிறீர்கள். நீங்களும் சுயம் தொழிலிலும் சரி, பிஸ்னஸிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி சாதனை படைத்து ஒரு வெற்றியை வாகை சூடி மகிழப் போகிறீர்கள் 2026ஆம் ஆண்டில். அதுதான் உண்மை. இந்த ஆண்டில் விவசாயிகளுக்கு விவசாயம் செழிப்பாக இருக்க போகிறது. அதேபோல் விவசாயிகள் உற்பத்தி பண்ணும் பொருள்களுக்கு ஒரு நல்ல விலை மதிப்பு கிடைக்கப் போகிறது. தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் 3 போகம் விளையும் ஒரு தண்ணி நீர் வளம் பெருகும். அது மட்டும் இல்லை, வண்டி உற்பத்தியில் எலக்ட்ரானிக் பைக்கு, ஸ்கூட்டர், கார், மின்சார வாகனம் உற்பத்தி மிக அதிகமாக இருக்கும். ஒரு புரட்சியே நடக்கும் இந்த தொழிலில், எலக்ட்ரிக் தொழிலில். அது மட்டும் இல்லை, விற்பனையும் அதிகமாகும். எல்லோரும் பெட்ரோல் வண்டியிலிருந்து இந்த மின்சார வாகனத்துக்கு மாறுவார்கள். இந்த வாகனம் இந்த 2026இல் ஒரு பெரிய புரட்சியாக நடக்கும்.
அது மட்டுமல்லாமல் ஆராய்ச்சித்துறை, ஆராய்ச்சியில் இருப்பவர்கள் புது புதுசாக கண்டுபிடித்து அசத்தி புதிய சாதனை படைப்பார்கள். சில ஆன்மீகவாதிகள், மாதி மடாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகவாதிகள், போலி சாமியார்கள் என்று சொல்லக்கூடிய சிலரெல்லாம் கண்டுபிடித்து அவர்கள் அதாவது அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள். பள்ளிகளில் நடக்கும் ஒரு சில பாலியல் வன்கொடுமை எல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகிறது. இந்த ஆண்டு பார்த்தோம்னாக்கா ஒரு சிறந்த ஆண்டாகவும் கல்வித்துறையில், அதாவது அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு சாதனை படைக்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு IAS collector ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு 2026இல் இருக்கிறது. ஆகவே 2026இல் மாணவர்களுக்கும் ஒரு நல்ல உற்சாகமாக வரும். அதாவது ஒரு நீட் தேர்வெல்லாம் கூட அதிலிருந்து தள்ளுபடியாக, அதாவது நீட் தேர்வு இல்லாமல் ஒரு MBBS மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். நீட் தேர்வு இல்லாமல் போகலாம். இதுவும் ஒரு வாய்ப்பாகவே கருதப்படுகிறது. நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கோ நிறைய பேருக்கோ காரியத்தடை, தாமதம், காரியத்தடையாவதற்கு வாய்ப்பில்லை, தாமதமாகும். தாமதமானால் லேட்டானால் லேட்டஸ்ட்டாக வரும்போது தடை தாமதம் ஆகிட்டும் உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகும். குரு பகவான் உங்களுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு நல்லது செய்து விடலாம் துடியாது துடித்து கொண்டு ஓரளவு ஒரு நல்லது செய்வார். சனி பகவானும் கூடுமானால் இந்த ஆண்டில் உங்களுக்கு பெரிய பாதிப்பை தரமாட்டார், வருத்தப்பட வேண்டாம். சந்திர அதனுடைய ஆதிக்கம் தான் அந்த ஆண்டில் அதிகமாக இருக்கும். அதனால் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, நீர் சம்மந்த விஷயம் சரி, கப்பல் போக்குவரத்தும் சரி, கப்பல் மீன் பிடிக்கும் தொழிலும் சரி, ரொம்ப சிறப்பாகவே அதிசய மீனெல்லாம் கடலில் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த சந்திரனால் நிறைய ஆதாயங்கள் இந்த ஆண்டு பெறப்போகிறீர்கள். ஆகவே இந்த ஆண்டை ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வரவேற்கலாம். முக்கியமான எச்சரிக்கை எதில் இருக்க வேண்டும் என்றால், இந்த சீட்டு கட்டுவார்கள். சீட்டு கட்டி நான் அப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன் அவ்வளோ லாபம் பண்ணி தரேன், சீட்டு கட்டுங்க, இல்லை தீபாவளி சீட்டு கட்டுங்க, பட்டாசு சீட்டு கட்டுங்க, உங்களுக்கு அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன்னு சொல்லி நயவஞ்சமாக பேசி சீட்டு என்ற வலையில் விழ வைப்பார்கள். அதில் கட்டி ஏமாந்து மோசம் பண்ணிவிடாதீங்க, மோசம் போயிடாதீங்க.
சிலர் 1 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன், 1 கோடி தரேன், 2 கோடி தரேன், இவ்வளோ அமௌண்ட் போட்டால் இத்தனை பர்சன்டேஜ் பாதி பாதி வட்டி தரேன், இப்படிலாம் நயவஞ்சமாக பேசி உங்களை ஏமாத்துறார்கள். நயவஞ்சமாக பேசி உங்கள்கிட்ட இருக்கிற காசை கறக்க பார்ப்பாங்க. நீங்கள் கடன் உடையாது, கடன் வடன் பட்டாது கொடுக்குற அளவுக்கு உங்களை பேசி உங்களை கடன் ஆக்கி ஏமாத்தின்னு போயிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் பண விஷயத்தில் யாரும் கொடுத்து அதில் சீட்டு கட்டியோ ஏமாறாதீர்கள். இதுதான் 2026 நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பணத்தால் ஏமாறுவது ஏமாற்றுவார்கள். நம்ம பாக்கெட்டில் ஒரு 10 ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, அதை எதிரில் பார்த்துக்கிறவன் பார்த்துனே இருப்பான். இவங்ககிட்ட இருக்கிற பணத்தை எப்படிடா புடங்கிறது, ஏமாத்துறதுன்னு எப்படியா நயம் பேசி ஏமாற்றி போடுவான். ரெண்டாவது திரும்பியே பார்க்க மாட்டான். அப்போ நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம கையில் பணம் கீதுனாலே எவனோ ஒருத்தன் ஏமாற்ற போகிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பு பண்ண வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களும் உறுதி செய்து பத்திரம் பாதுகாத்து கொள்ளுங்கள். அதாவது 2026 நீங்கள் கவனம் வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். விளையாட்டு வீரர்களுக்கும் வெளிநாடு சென்று விளையாட்டு பெரிய பதக்கம் அதக்கம் வாங்கி வரத்துக்கு சாதகமாக இருக்கிறது. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் ரொம்ப பிரமாதமான சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். 2026 என்று பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஒரு உற்சாகம் செய்திகள் நிறைய உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு 26இல் நகை வாங்குகிற யோகம் நிறைய இருக்கிறது. நகை வாங்க சேர்த்து வைத்து, அது மட்டும் இல்லை, அந்த வாங்குகிற நகையை பத்திரமாக பாதுகாத்தாக வைத்து கொள்ள வேண்டும். வாங்கிறதோடு பெருசு இல்லை, அது பாதுகாப்புனர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வாங்கும் பொருளை பத்திரமாக பாதுகாத்து கொள்வது உங்களுடைய திறமை, சாமர்த்தியம். முக்கியமாக 2026இல் யாருக்கும் முன் நின்று காசு வாங்கி கொடுக்காதீங்க வட்டிக்கு. அது மட்டும் இல்லை ஐயா, ஜாமீன் கையெழுத்து யாரை நம்பியும் போட்டுடாதீங்க. இதில் போய் நீங்கள் மாட்டிக்குங்க. எவ்வளோ தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ க்ளோஸ் சொந்தக்காராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படுவது நல்லது. ஜாமீன் கையெழுத்து மட்டும் 2026இல் போட்டு மாட்டிக்காதீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கிறது. பெரிய பெரிய அவார்டெலாம் வாங்குற மாதிரியும் படங்கள் வெற்றி விழா காணும் மாதிரியும் இந்த மாதிரி கலைத்துறையில் அனைவருக்குமே இந்த 2026 ஆண்டு ரொம்ப சாதகமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைத்தரம் அதாவது வாழ்க்கைத்தரம் மிக சிறப்பாக மாறப்போகிறது. ஏற்றுமிகு வாழ்க்கையை தரப்போகிறது இந்த ஆண்டு. ஆகவே குலதெய்வம் கோயில் சென்று ஒரு முறை வாருங்கள், அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.